நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம், வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ஒரு புதிய தலைப்பு, இந்து சமயத்தின் சடங்கு சம்பிரதாயங்கள் வரிசையில் வரக்கூடிய பிறந்த குழந்தை தொடர்பான ஒரு தலைப்பு. ஒவ்வொரு குடும்பத்திலும் புதிய வரவாக புதிய உறவாக குழந்தைகள் பிறக்கின்றன. அந்த குழந்தையின் ராசி என்ன, நட்சத்திரம் என்ன, பிறந்த நேரம் எப்படி இருக்கிறது, குடும்ப உறவுகளுக்கு எப்படி இருக்கிறது என்று அறிந்து கொள்ள ஆசைப்படுகிறோம். இன்னும் சொல்ல போனால் நட்சத்திரப்படி பெயர் வைக்கவும் ஜாதக குறிப்பை பார்க்கிறோம். இதற்கு ஜாதகம் குறித்து பார்த்தல் என்று பெயர். கவனிக்கணும், ஜாதகம் குறித்து பார்த்தல். அதாவது பிறந்த குழந்தைக்கு முழு ஜாதகம் எழுதக்கூடாது. மாறாக திருமணத்திற்கு ஜாதகம் எழுதும் பொழுது எப்படி ஒற்றை தாளில் எழுதி பார்க்கிறோமோ அதை போல் பிறந்த குழந்தையின் ஜாதகத்தை கம்ப்யூட்டர் பிரிண்டாக இருந்தால் சிங்கிள் சீட்டிலும், கையால் எழுதுவதாக இருந்தால் ஒற்றை பேப்பரில் மட்டும் ராசி கட்டம், நட்சத்திரம், நடப்பு திசை, நட்சத்திர எழுத்துக்கள் போன்றவற்றையும், பரிகாரம் செய்வதாக இருந்தால் அந்த குறிப்பையும் மட்டும் எழுத வேண்டும். முழு ஜாதகம் என்பது குழந்தையின் ஒரு வயது பிறந்த நாளுக்கு பிறகு ஒரு நல்ல நாளில் சுப வேளையில் எழுதச் சொல்லி பெற வேண்டும் என்பது சாஸ்திர சட்டம். அடுத்து குழந்தையின் முதல் பிறந்த நாள். குழந்தையின் முதல் பிறந்த நாளை உற்சாகமாக ஆடம்பரமாக கொண்டாடுவதை பார்த்திருக்கிறோம். ஆனால் கேக் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடுவதை விட அந்த குழந்தைக்கு அப்த பூர்த்தி என்னும் aush homam செய்ய வேண்டும் என்பதே சாஸ்திர சட்டம். அப்த என்றால் ஒன்று, பூர்த்தி என்றால் நிறைவு. எனவே அப்த பூர்த்தி என்பது ஆண்டு நிறைவு என்று சொல்வார்கள். பொதுவாக பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் எல்லாம் ஆங்கில மாதத்தை ஒட்டியே கணக்கிடுவது வழக்கம். உதாரணமாக ஜனவரி ஒன்றாம் தேதி ஒரு குழந்தை பிறந்திருந்தால் மறு ஜனவரி ஒன்றாம் தேதி பிறந்த நாள் கொண்டாடுவது வழக்கம். ஆனால் இந்த அப்த பூர்த்தி தமிழ் மாதங்களை கணக்கிட வேண்டும். அதற்கும் காரணங்கள் இருக்கிறது. அப்த பூர்த்தி என்பது பிறந்த நட்சத்திரத்தில் செய்யப்பட வேண்டிய ஒன்று. பிறந்த தேதியை கணக்கிட்டால் நட்சத்திர முரண் வரும் என்பதால் தேதி தவிர்க்கப்படுகிறது. குழந்தை பிறந்து பனிரெண்டு மாதங்கள் முடிந்து பதிமூணாவது மாதத்தில் குழந்தை பிறந்த மாதம் வரும். அந்த தமிழ் மாதத்தில் குழந்தை பிறந்த நட்சத்திரம் வரும் தினத்தில் சுப வேளையில் அப்த பூர்த்தி aush homam செய்யப்படுகிறது. சிலருக்கு சந்தேகம் வரலாம், ஒரே மாதத்தில் இரண்டு முறை நட்சத்திரங்கள் வந்தால் எதை கணக்கிடுவது? இது ஒரு முக்கியமான கேள்வி. மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்கள். ஒரு மாதம் என்பது சராசரியாக முப்பது நாட்கள். ஏதாவது ஒரு நட்சத்திரம் ஒன்றாம் தேதி வந்தால் அடுத்த இருபத்தி எட்டாம் நாள் மீண்டும் அந்த நட்சத்திரம் வந்துவிடும். பிறந்த மாதம் பிறந்த நட்சத்திரத்தில் அப்த பூர்த்தி ஹோமம் செய்வதாக இருந்தால் எந்த நாளில் செய்வது என்ற குழப்பத்திற்கு ஜோதிடமே விடையளிக்கிறது. முதல் நட்சத்திர நாளை தவிர்த்து இரண்டாவதாக வருகிற நட்சத்திர நாளில் அப்த பூர்த்தி ஹோமம் செய்ய வேண்டும். இன்னொரு சந்தேகம், சில சமயம் ஒரே நட்சத்திரம் இரண்டு நாட்கள் இருக்கிறதே, இதுவும் முக்கியமான கேள்விதான். சில சமயம் ஒரு நட்சத்திரம் பகல் வேளையில் துவங்கி மறுநாள் பகல் வரை நீடித்திருக்கும், அல்லது முதல் நாள் இரவில் துவங்கி மறுநாள் பகல் வரை நீடித்திருக்கும். அதாவது முதல் நாள் பாதி மறுநாள் மீதி என்கிற அளவில் இருக்கும். இவ்வாறான நிலையில் சூரிய உதயத்திலிருந்து உச்சி பொழுதுக்குள் குறைந்தது பனிரெண்டு நாழிகை, அதாவது நாலு மணி நேரம் நாற்பத்தெட்டு நிமிடம் என்று நட்சத்திரம் இருந்தால் அதை அன்றைய நட்சத்திர நாளாக கணக்கில் கொள்ளலாம். சில சமயம் முன்னிரவில் நட்சத்திரம் துவங்கி மறுநாள் பகலுக்கு செல்லும். அவ்வாறு இருந்தால் சூரிய உதயத்தில் உள்ள நட்சத்திரமே பிரதானம் என்பதால் அதையே கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆயுஷ் ஹோமத்தை எப்போது செய்தாலும் ஏறு பொழுது என்கிற பகல் பன்னிரண்டு மணிக்குள் செய்துவிட வேண்டும். எங்கு செய்வது? லட்சுமி ஹோமம், கணபதி ஹோமம், குழந்தைகளுக்கு செய்யும் அப்த பூர்த்தி ஹோமம் முதலானவை, அப்த பூர்த்தி aush homam முதலானவை யாருக்கு செய்கிறோமோ அவர்கள் வீட்டிலேயே செய்ய வேண்டும். மற்ற ஹோமங்கள் ஆலயங்களில் செய்யலாம். இருப்பது வாடகை வீடாக இருந்தால் சொந்த வீடோ வாடகை வீடோ வசிக்கும் இல்லத்தில் தான் செய்ய வேண்டும். யார் ஹோமகர்த்தாவோ அவரின் பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லிதான் பூஜைகள் செய்யப்படுவதால் இந்த குழப்பம் தேவையில்லை. குழந்தையின் தகப்பனார் இல்லத்தில் தாய்மாமன் முன்னிலையில் பெரியோர்கள் மற்றும் உறவினர்கள் வாழ்த்துக்கு இடையே நடைபெற வேண்டிய ஒன்று என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.